पोलो क्लिनिक जाना पड़ता है, जिसमें इलाज की समुचित व्यवस्था न होने के कारण उन्हें उनके परिजनों को काफी कठिनाइयां होती हैं।
तो अपनी मांग तो करिए।
महोदय, आपके माध्यम से माननीय रक्षा मंत्री जी से आग्रह है कि फतेहगढ़ कैंट स्थित जहां दो दो रेजिमेंट है, पोलो क्लिनिक एवं मिलिट्री हॉस्पिटल का उच्च स्तरीय स्वास्थ्य व्यवस्थाएं हेतु विकसित कराने का कष्ट करें, जिससे जनपद के सैनिकों एवं पूर्व सैनिकों का इलाज व्यवस्थित तरीके से हो सके।
ठीक, धन्यवाद, धन्यवाद।
इन्हीं सब बातों के साथ आपका बहुत बहुत धन्यवाद।
श्री ईश्वर स्वामी जी, श्री ईश्वर स्वामी, श्री ईश्वर स्वामी जी।
பேரவைத் தலைவர் அவர்களே, எனது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட முக்கிய பிரச்சனையில் இந்த பூஜ்ய நேரத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொள்ளாச்சியிலிருந்து திண்டுக்கல் கமலாபுரம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலை எண் 209 புளியம்பட்டி, கிட்டசூராம்பாளையம், குரும்பபாளையம், ஆட்சிப்பட்டி வழியாக அமைக்கப்பட்டு வருகிறது. சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு தேசிய நெடுஞ்சாலை 20 அடிக்கு உயரத்திற்கு மேலாக அமைக்கப்பட்டு வருவதால் மீதமுள்ள விவசாய நிலங்களுக்கு செல்ல முடியாத நிலை உள்ளது. இந்த திட்டத்திற்கு நிலம் வழங்கிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். அணுகல் சாலைகள் இல்லாததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் விவசாய நிலங்களிலிருந்து விளைபொருட்களை கொண்டு செல்ல முடியாத தவித்து வருகின்றனர். இதனால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அனைத்து கிராமவாசிகள் சார்பாக தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்துக்கு விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எந்த சிரமமும் இல்லாமல் அணுகல் சாலைகள் அமைக்க வேண்டும் என அந்த அரசை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் கூடுதலாக இந்த பகுதி பொள்ளாச்சி நகராட்சிக்கு மிக அருகில் உள்ளதால் நகராட்சி விரிவாக்கத்திற்காக மாதிரி பட்டியல் சேர்க்கப்பட்டுள்ளது. வேகமாக வளர்ந்து வரும் இந்த கிராமங்களுக்கு முறையான அணுகல் சாலைகள் அமைத்து விவசாயம் மற்றும் பொதுமக்களுக்கு உதவ நெடுஞ்சாலை இருபுறமும் அசல் தரைமட்ட சாலைகள் அமைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் கிட்டசூராமலை பேருந்து நிறுத்தம் அருகே இலகுரக வாகனங்கள் போக்குவரத்து எளிதாக்க நிரந்தர சாய்தளம் அமைத்திடவும் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் மடத்துக்குளம் அருகே வேடவெட்டி கிராமத்திலே மேல்மட்ட பாலம் அல்லது கீழ்மட்ட பாலம் அமைக்காத காரணத்தினால் அந்த கிராமம் ஒரு தீவாக மாறியுள்ளது. அதற்கான பாலத்தை அமைத்து தருமாறு கேட்டுக்கொண்டு பொள்ளாச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையிலே மரப்பேட்டையிலிருந்து ஊஞ்சவேளாம்பட்டி வரை செல்லுகின்ற சாலையில் நெடுஞ்சாலைக்கும் சர்வீஸ் ரோட்டுக்கும் இடையே தடுப்பு கம்பிகள், அதாவது median அமைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
Thank you, your point well taken.
அதனை எடுத்து தருமாறு தேசிய நெடுஞ்சாலை திட்ட இயக்குனர் கோரிக்கை வைத்துள்ளோம். அதை எடுத்துக் கொடுத்து உயிரிழப்புகளை தவிர்க்குமாறு நம்ம தொகுதி மக்களின் சார்பாக கேட்டு அமைகின்றேன்.
Shri Dharambir Singh ji, Shri Dharambir Singh ji.
நன்றி, வணக்கம்.
धन्यवाद सभापति जी। केंद्र सरकार ने हरियाणा में एक नया आईआईटी खोलने की घोषणा की है और मेरा लोकसभा क्षेत्र एनसीआर रीजन में पड़ता है सभापति जी, और मात्र 2 घंटे का रास्ता है। एंड सभी नेशनल हाईवे के ऊपर मेरे 3 डिस्ट्रिक्ट लगते हैं, भिवानी, दादरी और महेंद्रगढ़। और 300 एकड़ से लेकर 500 एकड़ तक फ्री ऑफ कॉस्ट पंचायतों ने जमीन प्रस्ताव भेजकर स्टेट गवर्नमेंट को भेजे हैं कि ये आईआईटी मेरे क्षेत्र में बनाई जाए। इन्वायरमेंट के हिसाब से भी दिल्ली में।